திம்பம் மலைப்பாதை கொண்டை ஊசி வளைவில் சிறுத்தை நடமாட்டம்.
இப்படி எந்திரிச்சு தாவி பிடிச்சிருக்குங்க.
கண்ணாடி லாக் பண்ணிட்டில?
கண்ணாடி ஃபுல்லாக இருக்கு. வெளி ஃபுல் கண்ணாடி. ஆமா, உள்ள வந்து உட்காந்துங்கண்ணா. இன்னைக்கு தாங்க பார்க்குறேங்க வாழ்க்கையிலே.
இதோட நாளா
திம்பம் மலைப்பாதையில் இரவு நேர போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டுள்ளதால் இரவு 9 மணி வரை மட்டுமே வாகனங்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. இதனால் வனச்சாலை இரைச்சலின்றி இயல்பாக இருப்பதால் வனவிலங்குகள் சாலையில் நடமாடுவதை பார்க்க முடிகின்றது. இந்நிலையில் நேற்றிரவு பண்ணாரியிலிருந்து தாளவாடிக்கு காரில் சென்று கொண்டிருந்த இளைஞர்கள் திம்பம் 11வது வளைவில் சிறுத்தை நடந்து செல்வதை பார்த்து காரை நிறுத்தியுள்ளனர். பின்னர் தங்களது செல்போனில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளனர். இது குறித்து வனத்துறையினர் கூறும் பொழுது, தாளவாடி மலைப்பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக இரவு நேரங்களில் சாலையில் சிறுத்தைகள் சர்வ சாதாரணமாக நடந்து செல்கின்றனர். இந்த சமயம் வாகன ஓட்டிகள் அந்த பகுதியை கடந்து சென்றால் அவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தங்களது வாகனங்களை விட்டு இறங்கி செல்போன்களில் படம் பிடிப்பதை தவிர்க்க வேண்டும். சில சமயம் உயிருக்கு ஆபத்து கூட ஏற்படலாம். எனவே வாகன ஓட்டிகள் கவனமுடன் செயல்பட வேண்டும். இதை மீறும் வாகன ஓட்டிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் முருகானந்தம்.
கண்ணாடி கிண்ணாடி உடச்சிட்டாங்க.
கண்ணாடி உடைக்காது, கண்ணாடி உடைக்காது.